பாருங்கள், இந்த பாத்திரத்தில் சாப்பாடு ஒன்று கூட அடிப்பிடிக்காமல் நல்லா வந்துருக்கு பாருங்கள். இந்த அளவில் நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி செஞ்சிங்கனாலே நல்லா ஜீரக சம்பா அரிசியெல்லாம் நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கும். அப்புறம் நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும், ரொம்ப ட்ரையாக இருக்கக்கூடாது. பிரியாணி அப்படின்னா நிறைய மசாலாலாம் போடாமல் ரொம்ப ஈஸியாக, அதாவது வீட்டில் இருக்க அந்த ராஜ்மாலாம் இருக்கும் இல்லையா, அது மீல் மேக்கர் கொஞ்சமாக குடமிளகாலாம் கலர்ஃபுல்லாக வாங்கிட்டு வந்து வச்சு அதை வச்சுட்டு ஒரு அருமையான பிரியாணி செய்ய போகிறோம். இது வந்து குழந்தைங்கள்லாம் நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. ஏன்னா இது கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்கறதுக்கே, ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஈஸியாக எப்படி பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர்ஃபுல்லாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் குறிப்புக்கெல்லாம் உடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. அப்படியே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ஷேர் சேட்டை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாருங்க, ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம் நீங்கள். பாருங்க, இந்த குட்டி ஸ்பூன்லேயே நெய் வந்து ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்குவோம். நெய் வந்து வீட்டில் காய்ச்சினது ரொம்ப கடைசியாகிடுச்சு, அதனால் இப்படி இந்த கலரில் இருக்குது. பாருங்க, அன்னாச்சி மொக்கு நல்லா ஒரு பீஸ் அளவுக்கு போட்டுக்குவோம். ரெண்டே ரெண்டு கிராம்பு போட்டுக்கலாம். இதுலேயே கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு சின்ன பீஸ் பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், சின்ன பீஸ் கல்பாசி, இவ்வளோதான். இதெல்லாம் போட்டு நல்லா பொரியட்டும். பாருங்க, ஒரு கை அளவுக்கு புதினா இலையை எடுத்து இந்த எண்ணெய்க்குள்ளேயே போட்டுடலாம். நல்லா வாசனையாக. இதுலேயே கொத்தமல்லி இலையும் கொஞ்சமாக போட்டுடலாம். பாருங்க, இது எண்ணெய் நல்லா எண்ணெயில் நல்லா பொரியட்டும். இதில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் அந்த ஸ்டேஜ்லேயே போட்டுடலாம். இந்த ஸ்பூன்லேயே மூணு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பாருங்க, இது வதங்கும் போதே நம்ம என்ன பண்ணலாம், முந்திரி பருப்பு எந்த அளவுக்கு பிடிக்குமோ நீங்கள் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், குடமிளகாய் எடுத்திருக்கேன். குடமிளகாயில் மூணு கலர் எடுத்திருக்கேன். பச்சை கலரில் இருக்கிறதையும் ஒரு பாதி அளவுக்கு எடுத்திருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். சிகப்பு கலர் குடமிளகாயும் பாதி அளவுக்கு எடுத்திருக்கேன். அதே மாதிரி மஞ்சள் கலர் குடமிளகாய். இப்போ இதில் மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம்.
கலருக்காக நம்ம இந்த ஸ்பூன்லேயே, இதில் தான் நான் இஞ்சி பூண்டு எடுத்தேன், இதே ஸ்பூன்லேயே கால் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்துக்கலாம். இது கலருக்கு. காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர். பாருங்க, வெஜ் பிரியாணி அப்படிங்கிறதுனால அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து பிரியாணி மசாலா சேர்த்துக்குவோம். பாருங்க, ராஜ்மாவை வந்து நான் மொதல் நாளே ஊற வச்சுட்டேன். ஊற வச்சதை நம்ம வந்து குக்கரில் வச்சு மூணு விசில் வச்சு எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா அப்படி நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது. இந்த மாதிரி இருக்கும் போது நம்ம இந்த குக்கரில் இந்த பிரியாணியோட சேர்க்கும் போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அப்போ தான் நல்லா, அதாவது இந்த சாப்பாட்டோடு சேர்ந்து வேகும் போது இன்னும் சாஃப்ட் ஆயிரும். நீங்கள் இன்னும் ரொம்ப கொழையாக வேக வச்சிட்டிங்கன்னா பிரியாணியில் ரொம்ப குழஞ்சு நல்லா இருக்காது. அதனால் மூணு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, இதில் வந்து இந்த மீல் மேக்கர் இருக்கு இல்லையா, இது கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போயே நல்ல மணம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு குழிக்கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்துக்குவோம். இது ஒரு பத்து எம்எல் அளவுக்கு தயிர் எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். பாருங்க, இப்போ இந்த அளவுக்கு பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கெட்டியாகி நல்லா எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், இந்த அரிசியை எடுத்து இதில் போட்டுடலாம். இது நானூறு கிராம் அளவுக்கு ஜீரக சம்பா அரிசியை நல்லா ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதையும் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. தண்ணியும் பாருங்கள் ஈக்குவலாக வந்துருச்சு. இப்போ நமக்கு இந்த கப்பில் தான் ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து அரிசி எடுத்தோம் அப்படின்னா இதே கப்லேயே நம்ம வந்து தண்ணி எடுத்துக்கலாம். இது இந்த ராஜ்மா வேக வச்ச தண்ணி, இதையும் ஊற்றிக்கலாம். ஏன்னா அதோட சத்து ஃபுல்லாகவே அதில் தான் இருக்கும். ஒரு கப்பு, ஒன்னேகால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
இதை வாயில் ஊற்றி பாருங்கள். உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும், இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக மல்லி இலை, கொஞ்சமாக புதினா இலை வச்சுட்டு குக்கர் மூடியை மூடிடலாம். பாருங்கள், டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக தேங்காய் பால் போட்டு செஞ்ச மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் ஒரு ஸ்பூன் வந்து பச்சையாக இருக்க தேங்காய் எண்ணெயை ஊற்றுங்க. இதில் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இதில் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். வெயிட் போட்டுடலாம். வெயிட் போட்டுட்டு இதை குக்கரில் வச்சுருக்கிறதுனால ஒரு விசில் வச்சுட்டு ஒரு ஏழு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸ்டீம்லாம் போயிடுச்சு. பிரியாணி பார்க்க நம்ம ஊற்றின தண்ணியும் கரெக்டாக இருக்குது. கரெக்டான பக்குவத்தில் நல்லா ஜம்முன்னு வந்துருச்சு. இதே மாதிரி ராஜ்மாவும் மீல் மேக்கரும் வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் ஜீரக சம்பா அரிசியாக இருந்ததுன்னா இதே அளவுக்கு தண்ணி வைங்க. அதே பாஸ்மதி அரிசியாக இருந்தால் இதிலேருந்து கொஞ்சம் தண்ணி கம்மியாக வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மெத்தடில் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். நீங்கள் குக்கரில் செஞ்சால் கூட உங்களுக்கு குக்கரில் அடியே பிடிக்காது. ரொம்ப நல்ல சாஃப்டான ஜீரக சம்பா வச்சுட்டு நல்ல அருமையான ஒரு பிரியாணி செஞ்சு கொடுத்துருக்கேன். இதை உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.